Hi friends, welcome to our channel. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் ஒன்று ஒன்றே வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா bachelor of fine arts அதோட கோர்ஸ் டீட்டெயில்ஸ் பற்றி தான் நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கோர்ஸ் லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேஷன். ஃபுல் ஃபார்ம் வந்து bachelor of fine arts. Eligibility என்னென்னா கேண்டிடேட் டென்த்து ப்ளஸ் டூவில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்துருக்கணும். டியூரேஷன் வந்து த்ரீ இயர்ஸு. Admission வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அல்லது மெரிட் பேஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? கோர்ஸ் Fees வந்து ஒவ்வொரு காலேஜுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஜாப் டைப்புன்னு பார்த்தா actor, painter, singer, animator, script writer இந்த மாதிரிலாம் ஆகலாம். ஓகேங்களா? சப்ஜெக்ட் பார்த்தா நிறையா சப்ஜெக்ட் இருக்குது, நம்ம அதை வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செமஸ்டர் ஒனில் பார்த்தா sketching and drawing, elements of design, colour, geometry ஒன்று, engineering graphics, material exploration one. Semester டூவில் பார்த்தா principles of design, geometry two, material material exploration two, visual composition, introduction to photography, computer application one. Semester த்ரீயில் பார்த்தா narrative skills one, introduction to digital media in social context, imaging tools and techniques, principle of animation ஒன்று, introduction to game design, game design, typography, design for print, design process. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து செமஸ்டர் த்ரீயில். செமஸ்டர் ஃபோரில் பார்த்தா digital image and image editing, narrative skills two, intro to three D and animation, intro to game design two, principles of game design two, principle of animation two, intro to U I U X design, branding and communication. இது வந்து semester three and four. Semester five and சிக்ஸில் என்ன இருக்கும் அப்படின்னா U V texturing and mapping, visual effects and motion graphics, digital sculpting and texturing, level design in games ஒன்று, சவுண்ட் டிசைன் ஒன்று, அப்ரோ optimization techniques, level design in games two, game engines, type in motion, elements in video production, environment design, game and animation photography. இதெல்லாம் வந்து செமஸ்டர் டைப் அதாவது நம்ம தியரியாக எழுதுறது. இதே ப்ராக்டிக்கல் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா geometry presentive, painting, lettering layout, print making, computer graphics, communication design, market research, composition, sketching and drawing, design clay modelling and sculpture, three two D art and design, communication illustration, advertising art, visual arts process and practice. இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் சப்ஜெக்ட். ஓகேங்களா? அடுத்தது பி பிஎஃப்ஏல வந்து நம்ம எதுக்காக சூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிஎஃப்ஏ வந்து நம்ம எதனால் சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா comprehensive course, industry related syllabus and subject, நம்மளால் வந்து ஈஸியாக படிக்கக்கூடிய சப்ஜெக்ட்டும் Syllabus இருக்குது.
நம்ம ஃபோக்கஸ்டாக வந்து fine arts வந்து படித்தோம்னா சப்ஜெக்ட் வந்து பெரிய மேட்ரே கிடையாது, ஓகேங்களா? அடுத்து வந்து வெரைட்டி ஆஃப் ஸ்பெஷலைஸ்டு கோர்சஸ். வந்து ஸ்பெஷலைஸ்டு கோர்ஸ் வந்து நிறைய கதை பெயிண்டிங் பண்ணுறது, ட்ராயிங் பண்ணுறதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா படிச்சுக்கிறது தானே ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பெஷலாக வந்து இதில் இருக்குது. ஹேண்ட்ஸமான Salary, Salary வந்து நல்லபடியாக நமக்கு நல்ல ஹை சேலரியாக வந்து நமக்கு கிடைக்கும் இதை எடுத்து படிக்கிறதுனால, ஓகேங்களா? அடுத்தது வந்து இதில் இருக்க ஸ்கில்ஸ் என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா sketching skill, drawing skill, visualisation skill, imaginative skill, artist skill, presentation skill, problem solving skill, communication skills, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து தேவை, ஓகேங்களா? அடுத்தது இதோட டாப் ரெக்யூட் கம்பெனிஸ் என்னென்னா A A P C, Microsoft corporation, Robosoft technologist, Cognizant, low பிரெலிண்டஸ், ஓகேங்களா? இதெல்லாம் வந்து டாப் ரெக்யூட் கம்பெனிஸ். இன்னொன்று டாப் ரெக்யூட் கம்பெனிஸ் வேறு என்னென்ன இருக்குன்னா advertising companies, arts studies, studios, educational industries, ப boutiques, published publishing houses, fashion house, television industry, tailoring shop, websites, theatres, promotion and product design, photography, manufacturers, இதெல்லாம் வந்து டாப் கம்பெனிஸ். இதனால் கேரியர் ஆப் கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன இருக்குன்னா நீங்கள் வந்து ஆர்ட் டீச்சர் ஆகலாம், ரைட்டர் ஆகலாம், பெயிண்டர் ஆகலாம், டான்ஸர் ஆகலாம், நல்லா இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் ஆகலாம், ஆக்டர் ஆகலாம், ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இதோட கேரியர் ஆப்ஷன்ஸ். நமக்கு வந்து இந்த படித்து முடிச்சோடனே நமக்கு வந்து கேரியர் வந்து நல்லாவே இருக்குது, ஓகேங்களா? கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு நிறையாவே இருக்குது. அதனால் நம்ம வந்து இந்த B F A வந்து நம்ம நல்லபடியாக எடுத்து படிக்கலாம், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் வந்து bachelor of fine arts அதை பற்றின details. Okay friends, thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.